ஜெர்லினோட ப்ராக்டிஸ் பண்ணுற பிளேயர்ஸ் பூராமே இந்த சைன் லாங்குவேஜில் பாயிண்ட் சொல்ல ஆரம்பித்தாங்க. 1 2 3 அப்படின்னு. அதை சத்தம் இல்லாமல் ஒரு சாதனை. அந்த காது கேட்கலைங்கிறது வந்து பின்னாடி நமக்கு ஆடியன்ஸோட டிஸ்டர்பன்ஸோ இல்லை எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அவங்கள இருந்ததுனால ஃபோக்கஸ் டு the game.
3 முறை கோல்டு மெடலிஸ்ட் வாங்கியிருக்கீங்க. நேற்றைய தினம் மேடை உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
எங்களுக்கு வந்து சிஎம் சார் முன்னாடியும் டெப்டி சிஎம் முன்னாடியும் அவங்க செய்த சாதனைகளை சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு அவங்களுக்கு மிக்க நன்றி. ரெண்டாவது, எங்களுக்கு இப்போ ஸ்போர்ட்ஸில் வந்து டெப்டி சிஎம் தான் வந்து எல்லா ஸ்போர்ட்ஸ் பிளேயருக்கும், என் பொண்ணுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஸ்போர்ட்ஸ் பிளேயருக்கும் ஒரு மிகச்சிறந்த ஒரு பெரிய உதவிகளை வந்து நம்ம தமிழ்நாடு அரசு பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த உதவிகள்ங்கிறத வச்சு யாரும் வந்து ஒரு எலிஜிபிலிட்டி இல்லாத கேண்டிடேட் யாரும் உள்ளே வர முடியாது. திறமை மிக்க விளையாட்டு வீரர்களை மட்டும் கரெக்டாக தேர்ந்தெடுத்து அவங்களுக்கான உதவிகளை செஞ்சு அவங்க மென்மேலும் இன்டர்நேஷ்னல் மேட்ச் வரைக்கும் போகிற அளவுக்கு அவங்களோட திறனை வளர்த்து கொடுத்தது நமது தமிழ்நாடு. அப்படித்தான் என்னோட பொண்ணும் வந்து ஒலிம்பிக்கில் வந்து 3 கோல்டு மெடல் எடுத்ததும் அவங்களோட உந்துதலும் அவங்களோட உதவியும் தான். அதனால தான் நாங்கள் வந்து 3 கோல்டு மெடல் எடுத்தோம்.
சார், இன்றைக்கு வந்து சாதனை படைத்து ஒரு வழிகாட்டியா அவங்க நிற்கிறாங்க. இவங்க கடந்து வந்த பாதை என்ன, என்ன மாதிரியான நெருக்கடிகளையும் பிரச்சனைகளையும் சந்திச்சு இந்த இடத்துல இப்ப அவங்க இருக்கிறாங்க, இது குறித்து?
அவங்க விளையாடுறப்ப வந்து மிகப்பெரிய தடங்கல்லாம் நடைபெற்றது. ஏன்னா ஜெர்லின் வந்து ஒரு ஸ்பெஷல் சைல்டு, அவங்களுக்கு காது கேட்காது, வாய் பேச முடியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்கள நார்மல் சைல்டோட சேர்த்து விளையாடுறதுக்கு, அவங்க மிங்கிள் ஆகிறதுக்கு, எல்லாரோடையும் இந்த சகஜமாக பேசுகிறதுக்கோ, அந்த ஒரு சைன் லாங்குவேஜ்லேயே பேசுகிறதுக்கோ வைக்கிறதுக்கோ இப்படிலாம் யாருமே ஆரம்பத்தில் முன்வராத நிலையில் அங்கே இருந்த நம்ம கோச் அவர்கள் தான் இதை வந்து முன்னிலைப்படுத்தி எல்லார்ட்டையும் பேசி அவங்களோட நல்லா பழகணும், நல்லா பேசணும்னு சொல்லி ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்க வந்து எல்லாருமே வந்து ஜெர்லினோட ப்ராக்டிஸ் பண்ணுற பிளேயர்ஸ் பூராமே அந்த சைன் லாங்குவேஜில் பாயிண்ட்டு சொல்ல ஆரம்பித்தாங்க. 1 2 3 அப்படின்னு. அதன் மூலமாக தான் வந்து இவங்க இப்போ மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அந்த இடத்துல அடைய முடிஞ்சிச்சு. இவ்வளவு தடங்கல்களையும் தாண்டி ஃபினான்சியலாக எங்களால் வந்து நிறைய மேட்சுக்கு போக முடியாத இருந்த ஒரு சூழ்நிலையில் தமிழக அரசு வந்து ஜெர்லினோட திறமையை கண்டு அவங்களுக்கு வந்து பொருளாதார அடிப்படையிலையும் சரி, மற்றபடி எல்லா உதவிகளையும் அவங்க செஞ்சதுனால தான் அந்த தடையெல்லாம் மீறி இன்றைக்கி நம்ம இந்த இடத்துல நிற்க முடியுது.
தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவே உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு பல்வேறு வெற்றிகளை குவிச்சிருக்காங்க. இவங்க வந்து ஸ்போர்ட்ஸ் தான் உங்களுக்கு தேவை அப்படின்றத எந்த கட்டத்தில் சார் தீர்மானிச்சாங்க?
8 வயசு இருக்கிறப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பேட்மிண்டன் விளாடுவாங்க. நான் அங்கே வந்து அவங்கள பார்க்க போகிறப்ப ஜெர்லின் வந்து அவங்களும் நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லி ஏர்லியராக எந்திரிச்சனால என் கூட வந்தாங்க. ஃபஸ்ட்டு டே பார்த்துட்டு அதில் என்ன எப்படி ஆச்சு, எப்படி இம்ப்ரெஸ் ஆனாங்கன்னு தெரியல. தொடர்ந்து என் கூட ஒரு 4 நாள் எந்திரிச்சு அந்த டயத்துக்கே எந்திரிச்சு வந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ தொடர்ந்து 4 நாள் வர்றாங்கன்னோடனே நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், நீங்கள் பேட்மிண்டன் விளாட்றீங்களா அப்படின்னு கேட்டப்ப நான் விளாட்றேன் அப்படின்னு தலையசைச்சாங்க. அப்போ ஸ்டார்ட் ஆனதான் 8 வயதில் அவங்களோட விருப்பத்திற்குனாங்க இந்த ஸ்போர்ட்ஸ் தொடங்கிட்டாங்க.
8 வயதிலே தொடங்கிட்டாங்க. சார், ஸ்போர்ட்ஸில் வந்து கான்ஸ்டிடியூன்சி வந்து ரொம்ப முக்கியம். How did look forward sir? ஏன்னா கான்ஸ்டிடியூன்சி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த ஸ்போர்ட்ஸில். இது எப்படி ஃபார்வர்டாக அவங்க எடுத்துக்கிட்டு போனாங்க?
கண்டிப்பாக இதில் வந்து எப்படி சொல்லணும்னா, ஸ்டார்டிங்லேருந்தே அவங்க விளாட ஆரம்பித்தது நார்மல் சைல்டோட தான். ஸோ அதனால் அவங்களோட ஆக்டிவிட்டீஸை கொஞ்சம் மைண்டில் வந்துருச்சு அவங்களுக்கு. இன்னொன்று, சத்தம் இல்லாமல் ஒரு சாதனை. அந்த காது கேட்கலைங்கிறது வந்து பின்னாடி நமக்கு ஆடியன்ஸோட டிஸ்டர்பன்ஸோ இல்லை எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அவங்கள இருந்ததுனால ஃபோக்கஸ் டு the game, அதுதான் அவங்களுக்கு வந்து காது கேட்கலைங்கிறது வந்து பெரிய மைனஸாக இருந்தாலும் இந்த ஸ்போர்ட்ஸில் வளர்கிறதுக்கு அவங்க நார்மல்லையும் விளையாண்டு வெற்றி பெற்றதுக்கெல்லாம் இதுதான் காரணம். அதனால அவங்களால நல்லா ஃபோக்கஸ் பண்ணி விளையாட முடியும்.
ஸ்போர்ட்ஸில் வந்து பல்வேறு தடைகள் அதிகமாகவே வரும். இந்த இவ்வளவு வளர்ச்சிக்கு பின்பும் இவங்களுக்கு வந்து துணை நின்றவர்கள், துணை நிற்காதவர்கள்னு சொல்லி இருப்பாங்க. இரண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். அவங்களுக்கு வந்து ஜெர்லின் அனிகா வந்து என்ன சொல்ல விரும்புவாங்க?
சரி, இதில் வந்து துணை நின்றவர்கள் அதிகம் பேர், துணை நிற்காதவர்கள்ங்கிறது வந்து குறைவு தான். நான் அதை வந்து துணை நிற்காதவர்கள்ங்கிறப்ப யாரையும் நான் மென்ஷன் பண்ணி சொல்ல விரும்பலை. ஏன்னா என் பொண்ணு வந்து விளையாடுறப்ப நான் ஒரு ஜாப் ஒர்க்கு தான் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த ஒரு சூழ்நிலையில் இவங்க நேஷ்னல்ஸ் விளையாடுறதுக்கோ இல்லை ஆல் இந்தியா மேட்ச் ஆடுறதுக்கோ போக்குவரத்துக்கோ எனக்கு வந்து மிக ஒரு சிரமமான சூழ்நிலையில் இருந்தப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸு தான் வந்து ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணாங்க. ஃப்ரெண்ட்ஸு ஹெல்ப் பண்ணது மூலமாக தான்
ஐ மீன் உங்களுக்கு, அவங்களுக்கு, இவங்களுக்கு.
என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, ஏன்னா அவங்க சின்ன பொண்ணு தானே, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, டீச்சர்ஸு சிலர், அப்படி வந்து முக்கியமாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸுன்னு தான் சொல்லணும். அதுலேயும் முக்கியமாக 2 பேர், சுதாகரன் சொல்லி எங்கள் பிஸ்னஸ் லைனில் இருக்கார், அவரும் ஏவிஎம் பிளாஸ்டிக் விஜு, இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து எனக்கு மெயினாக ஹெல்ப் பண்ணது காரணம். ஒவ்வொரு மேட்சுக்கும் போகிறப்ப ரூபா கொடுத்து நீங்கள் போயிட்டு வாங்க, நல்லபடியாக பாருங்கள், இவங்களுக்கு தேவையான திங்ஸ் இதெல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. அதன் மூலமாக தான் நான் வந்து இவ்வளோ தூரம் டெவலப் பண்ண முடிஞ்சது. அதன் தொடர்ச்சியாக தான் தமிழக அரசோட உதவியை வந்து நம்ம வாய் மூலமாக சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட தமிழக அரசு இது வரைக்கும் ஜெர்லினுக்கு கொடுத்த ஸ்பான்சர்ஷிப் மட்டும் 1 கோடி ரூபா இருக்கும். அந்த உதவி வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு கரண்ட்டாக ஜெர்லின் வந்து அடுத்த மாதம் திரும்ப 2021இல் நடந்த ஒலிம்பிக்கு 25இல் நடக்க போகுது. அதில் வந்து செலக்ட் ஆகிட்டாங்க. நவம்பரில் ஜப்பான் டோக்கியோவில் நடக்குது, அதுக்கு போகிறாங்க. நான் இப்போ வந்து அதுக்காண்டி அவங்களுக்கு நிறைய, அதாவது தனியாக ஒரு கோட் எடுத்து தனியாக ஒரு கோச்சு அப்பாயிண்ட் பண்ணி நியூட்ரிஷன் வந்து QEIன்னு சொல்லி ஒரு மும்பை கம்பெனி, அவங்க தான் நியூட்ரிஷன். அவங்க பார்த்தா விராட் கோலிக்கு வந்து அவங்க தான் நியூட்ரிஷனாக இருந்தவங்க. அப்படி ஒரு லெவலில் என்னால் போய் இவளுக்கு வந்து எல்லாமே பண்ண முடியுது அப்படின்னாக்கும் அது வந்து நம்ம தமிழக அரசோட உதவி தான். அந்த உதவி பணத்தில் தான் நான் வந்து எல்லாமே இன்றைக்கி வரைக்கும் அவங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது போக இன்றைக்கும் வந்து வருஷத்துக்கு எலைட் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது, மீம் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது. ரெண்டு ஸ்கீம். எலைட் ஸ்கீமில் வந்து வருஷத்துக்கு 30 லட்ச ரூபா, மீம்ஸில் வந்து வருஷத்துக்கு 12 லட்ச ரூபா. இதில் வந்து ஒலிம்பிக்கில் வின் பண்ணதுக்கப்புறம் ஜெர்லினுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு எலைட் ஸ்கீம். இப்போ வந்து வருஷத்துக்கு 30 லட்ச ரூபா. நான் அந்த அமௌண்ட்டை வச்சு தான் அவளுக்கான மேட்சுக்கு போகிறது, அவளுக்கான அந்த எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறது, அவளுக்கு இந்த நியூட்ரிஷன் அப்பாயின்ட் பண்ணது எல்லாமே தமிழக அரசின் உதவி மூலமாக தான் சார்.
ஸோ இப்போ இவ்வளோ தூரம் மிகப்பெரிய பயணம் செஞ்சுட்டு வந்திருக்காங்க ஜெர்லின் அனிகா. இவங்களுடைய லட்சியம் என்ன சார்? ஏன்னா இப்போ பேட்மிண்டன் வீராங்கனையா 8 வயசுல நீங்கள் அறிமுகப்படுத்துறீங்க. பல கட்டங்களாக போராடி இப்போ அர்ஜுனா விருது, 3 ஒலிம்பிக் விருது, தங்கப்பதக்கங்கள், எவ்வளவோ தங்கப்பதக்கங்களை குவிச்சிட்டு இருக்காங்க. நேற்றைய தினம் கூட மேடையில் வந்து விருது வாங்கியிருக்காங்க. இவங்களுடைய லட்சியம் என்ன சார்? மேமோட லட்சியம்?
ஜெர்லினோட லட்சியம் அப்படிங்கிறது வர்ற ஒலிம்பிக்லேயும் நல்ல ஒரு சாதனை பண்ணி நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கும் பெருமை சேர்க்கணுங்கிறது ஒரு லட்சியம். அடுத்தபடியாக வந்து அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து தமிழக அரசு கால்பார் பண்ணதில் அப்ளை பண்ணியிருக்கோம். ஜெர்லின் இன்னைக்கு வரைக்கும் மற்ற பிளேயர்ஸ் மாதிரி நல்ல ஒரு டாப் ரேஞ்சில் இருக்காங்க. அர்ஜுனா அவார்டு வாங்கியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கைக்கு அவங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பதவி கொடுத்து அவங்கள பெருமையாகவும் அவங்களோட லைஃப் செட்டில் ஆகிறதுக்கும் தமிழக அரசு உதவி பண்ணணும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக அவங்க செய்வாங்க, அந்த நம்பிக்கை இருக்குது.
பேட்மிண்டன் விளையாட்டில் வந்து 2019ல வந்து வேர்ல்டு சாம்பியன், அதனைத் தொடர்ந்து வந்து 2021 ஒலிம்பிக்கில் 3 தங்கப்பதக்கங்கள், அதனைத் தொடர்ந்து 2022ல இந்தியாவுடைய உயரிய விருது ஜனாதிபதி கையால் அர்ஜுனா விருது வாங்கியிருக்காங்க. தொடர்ந்து இவங்க பல்வேறு சாதனைகளை தொடர்ந்து இவங்க புரியணும்னு வேந்தர் தொலைக்காட்சி சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மதுரையிலிருந்து ஒளிப்பதிவாளர் பாலமுருகனுடன் செய்தியாளர் முத்துகிருஷ்ணன்.